Samugam T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே சிறைப்பட்டவர்கள் வீடு திரும்பும் வரை நாங்கள் எதையும் நிறுத்த மாட்டோம், நெதன்யாகு உறுதி. Trump Netanyahu தனிப்பட்ட முறையில் தொடர்பு, ஒரே கோட்டில் செல்லும் முடிவுகள். மூன்று நாடுகளுடன் பேச்சுவார்த்தையில் குதித்த Israel, Netanyahu சுட்டிக்காட்டு. பி டூ ஸ்டெல்த் பம்பர் விமானத்தின் வடிவில் மெசூசா கொள்கலன்களை ட்ரம்புக்கு பரிசளித்த Israel. இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஏமனில் உள்ள கவுதி அமைப்பின் ராணுவ அமைப்புகளுக்கு கடந்த இரவில் தாக்குதல் நடத்தின. இந்த தாக்குதல்கள் ஏமனின் அல் ஹுதைதா துறைமுகத்தை சுற்றி நடந்தன. நெதன்யாகு அமெரிக்காவின் வாஷிங்டனுக்கு அரசியல் மற்றும் பாதுகாப்பு பேச்சுவார்த்தைகளுக்காக புறப்பட்டுள்ளார். ஆனால் இஸ்ரேலில் ராணுவ ஆட்சேர்ப்பு விவகாரம் தொடர்பாக ஏற்படுத்திய வன்முறையின் காரணமாக அவரது பயணம் தற்காலிகமாக தாமதமானது. இந்த நிலையில் உயர் தொழில்நுட்ப நிறுவனமான N V I D I A இஸ்ரேலின் ஒரு புதிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையத்தை அமைப்பதாகவும் அதன் செயற்பாடுகளை விரிவுபடுத்த உள்ளதாகவும் அறிவித்தது. இஸ்ரேலிய விமான தாக்குதலில் கமாஸ் கடற்படை தலைவரான ரம்சி ரமதான் அப்தலி சாலை கொல்லப்பட்டார். அவர் வடகாசா பகுதியை பொறுப்பாக கொண்டிருந்தார். அமெரிக்க பயணத்திற்கு முன் Netanyahu Israel குடியரசுத் தலைவர் ஐசாக் ஹெர்சோக்கை சந்தித்து வலி தரும் முடிவுகள் குறித்து விவாதித்தார். Israel பாதுகாப்பு படைகள் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி முப்பது இலக்குகளை காசாவில் தாக்கியதாக அறிவித்தன. இது பயங்கரவாத அச்சுறுத்தல்களுக்கு எதிரான நடவடிக்கையாகும். ஜெர்மனில் தாக்குதல் இஸ்ரேலின் பாதுகாப்பு செயல்பாடுகள் ஈரானிய ஆதரவு கொண்டு கவுதிகளுக்கு எதிராக விரிவடைகின்றன என்பதை காட்டுகின்றது. இந்த நிலையில் Israel பிரதமர் benjamin netanyahu காசா பகுதியில் ஹமாஸ் கைது செய்து வைத்துள்ள ஜூத பிரஜைகளை விடுவிக்க நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தைகள் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சில முக்கியமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளன எனவும் எங்கள் சிறைப்பட்டவர்கள் வீடு திரும்பும் வரை நாங்கள் எதையும் நிறுத்த மாட்டோம் என உறுதியளித்தார். இந்த உரையை அவர் சிறைப்பட்டவர்களின் குடும்பங்களிடம் தெரிவித்தார். இந்த பேச்சுவார்த்தைகள் நேரடி அல்லாமல் கத்தார், எகிப்து மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் மத்தியஸ்துடன் நடைபெற்று வருகின்றது. இந்த பேச்சுக்கள் டோஹா மற்றும் கெய்ரோ போன்ற இடங்களில் நடைபெறுகின்றன. Israel பொதுமக்கள் மற்றும் சிறைப்பட்ட குடும்பங்கள் எதிர்பார்த்து வரும் பெரிய நம்பிக்கையின் அறிகுறி இது. ஆனால் ஒப்பந்தம் பற்றிய நேரடி உறுதிமொழி இன்னும் இல்லை. பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்றன. இந்த நிலையில் Israel பிரதமர் benjamin netanyahu அமெரிக்க பாதுகாப்பு வல்லுநர் மற்றும் பென்டகன் அதிகாரி பெட் ஹெக்செத் உடன் சந்தித்து ஈரானால் ஏற்படும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வது எப்படி என்பது குறித்தும் பிராந்திய பாதுகாப்பு ஒத்துழைப்பு பற்றியும் முக்கியமான விவாதங்களை நடத்தினார். இந்த சந்திப்பில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பாதுகாப்பு கூட்டாண்மை, மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரானின் தாக்கம் மற்றும் இரு நாடுகளும் மேற்கொள்ள வேண்டிய எதிர்முறைகள் ஆகியவை விவாதிக்கப்பட்டன. இந்த சந்திப்பு அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை தலைமையகமான பென்டகனில் நடைபெற்றது. இதன் முக்கிய நோக்கமாக Iran எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்து திட்டமிடல், Israel அமெரிக்க பாதுகாப்பு உறவை வலுப்படுத்தல், மத்திய கிழக்கு பகுதியில் எதிர்கால நெருக்கடிகளை தவிர்க்க முன்கூட்டிய நடவடிக்கை எடுக்கும் திட்டங்கள் ஆகியவை அடங்குகின்றன. இந்த நிலையில் donald trump உடன் நான் கைதிகள் விடுப்பு ஒப்பந்தம் தொடர்பாக ஒரே நிலைப்பாட்டில் இருக்கின்றேன். ஆனால் ஒப்பந்தம் எதையும் விலையில்லாமல் பெறும் வகையில் இருக்க முடியாது.
எங்களது தேசிய பாதுகாப்பு முக்கியம். ட்ரம்புடனான உரையாடலில் நீங்கள் ஒப்பந்தத்திற்கு மன்னித்தால் அது மிகப்பெரிய தவறு என்பதே அவர்களுடைய பரஸ்பர புரிதல் என நெதன்யாகு குறிப்பிட்டார். எந்தவொரு பாதுகாப்பை பாதிக்கும் வகையிலும் கைதிகள் ஒப்பந்தம் கிடையாது. Israel ஹமாஸ் இடையே பலகட்ட கைதிகள் மற்றும் அகதிகள் ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் ட்ரம்பும் நெதன்யாகுவும் தனிப்பட்ட முறையில் தொடர்பில் உள்ளதாகவும் அவர்களது நிலைமைகள் ஒரே கோட்டில் இருக்கின்றன எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் பிரதமர் benjamin netanyahu அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு ஒரு விசேட மெசூசா கொள்கலனை பரிசளித்தார். இந்த மெசூசா ஒரு பி டூ ஸ்டெல்த் பம்பர் விமானத்தின் வடிவில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள புனித உரை இஸ்ரேலிய யூத பாரம்பரியத்தில் வீட்டு கதவுகளுக்கு கட்டுப்பாட்டின் அடையாளமாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த மெசூசா ஈரானின் ஃபோர்டோவ் அணுத்தளத்தை குறிவைத்து அமெரிக்காவின் பி டூ விமான தாக்குதலுக்கு ஒரு மரியாதையாக வடிவமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த பரிசு Israel அமெரிக்க பாதுகாப்பு கூட்டுறவை வலியுறுத்தும் வகையில் வழங்கப்பட்டது. மெசூசா தயாரிப்பதில் ஈரானிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் துண்டுகளின் உதிரிப்பாகங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது தவறிய பயங்கரவாதத்தை அடக்கிய நியாயத்தின் சின்னம் என விளக்கப்பட்டது. நெதன்யாகு இந்த பரிசை வழங்கியதன் மூலம் ட்ரம்புடன் தனது நெருக்கமான அரசியல் மற்றும் பாதுகாப்பு உறவை வலியுறுத்துகின்றார். அமெரிக்கா Israel கூட்டணிப்பு எப்போதும் வலுவாக இருக்கின்றது, எதிரியும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று பரஸ்பர உறுதிமொழியை நினைவூட்டுகின்றார். இந்த பரிசு தனிப்பட்ட மரியாதையின் வெளிப்பாடாக மட்டுமல்லாமல் பாரம்பரிய மத அடையாளத்தையும் பாதுகாப்பு கொள்கையின் வலிமையும் சேர்ந்த ஒன்றாக அமைந்துள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.